வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் சுவையான சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறது சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை கப் அளவு தண்ணி, உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் வெந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லாவே வெந்துடுச்சு பாருங்கள். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கீறின பச்சை மிளகாய் 2, அப்புறமா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் வந்து 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த சிக்கன் சுக்கா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வீட்டில் ரெடி பண்ண சிக்கன் மசாலா 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவை அப்படியே வந்து நம்ம வெங்காயத்தோட வதக்கிட்டு வேக வச்சிருக்க சிக்கனை இதில் சேர்த்துற வேண்டியதான். இந்த சிக்கன் மசாலா எப்படி செய்யணுன்ற வீடியோ இப்போ தான் நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், வேணுன்றவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா சுக்காவாகிற வரைக்கும் இருக்கட்டும். சிக்கன் வேக வைக்கிறப்பே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டை பார்த்துட்டு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லாவே வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை துவைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட உடனடியாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம சாதம்லாம் வைக்கிற டைமுக்குள்ளே கூட செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.